ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இவரோட ஃப்ரெண்டு ராஜா, ஒரு 9 மாசத்துக்கு முன்னாடி கிளாஸ்ல பார்த்தோம். ரொம்ப நாள் பார்த்துட்டு இருக்கோம். இடையில வந்து ஒரு ஒரு ட்ரா திறந்து பார்க்கும்போது ஒரு டைரி இருந்தது. என்ன ப்ரோ அந்த டைரி அப்படின்னு சொல்லி பார்க்க வந்து நிறைய கவிதைலாம் எழுதி வச்சிருந்தாரு. ஸோ கேஷுவலாக நான் லைட்லாம் எடுத்து வந்தேன். சரி வாங்க அப்படியே இதை வீடியோ சொல்லுங்க, ஒரு 2 கவிதை சொன்னார், நல்லா இருக்கு, கேஷுவலாக வீடியோல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே அங்கே நம்ம கிட்ட வந்து மோகனதாசன் சார் நம்ம கூட இருக்காங்க. அவரும் ஒரு 2-3 படத்துக்கு இப்போ கமிட் ஆயிருக்காரு. படத்துக்கு டைலாக்ஸ்லாம் எழுதிட்டு இருக்காரு, லிரிசிஸ்டா இருக்காரு. ஸோ 2 பேர்ட்டையும் நம்ம கேட்போம். ப்ரோ, இத்தனை நாளா நம்ம பழகிட்டு இருக்கோம், ஆனா இந்த கவிதை மேட்டரையும் நீங்க சொல்லாமலே விட்டுருக்கீங்க. 9 மாசமா 2 நாளே ஒருக்கா பாத்துறோம்.
கவிதைன்னு நீங்க சொல்லும் போது சந்தோஷமா இருக்கு. அது என்னன்றதை நம்ம சொல்லுவோம். அது கவிதையா இல்லையான்றதை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம், நம்மளே ஒரு முடிவுக்கு வர வேணாம்.
நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இப்ப அவர் வந்து நான் கவிதை எழுதியிருக்கேன்னு சொன்னாரு, அதை நான் ஒத்துக்க மாட்டேன் டக்குன்னு. ஏன்னு பாத்தீங்கன்னா, என்னோட நண்பர் வந்து சதாம் வந்து ஒரு நாள் வந்து லைஃபே ரொம்ப டேஞ்சரா போயிட்டு இருக்கு சார், ஒரு மாதிரி ஒரு இறுக்கமா ஒரு ஆபத்துலயே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நம்மளுக்கு ஆங்கில புலமை வந்து மிக மிக குறைவு. பட் அந்த டேஞ்சர்ன்ற வார்த்தை அவர் யூஸ் பண்ணதுனால டக்குன்னு ஒரு ஆங்கிலத்துல ஒரு கவிதை வந்தது. அதை வந்து ஒரு 2018-19 சொன்னேன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட. If you want to win your life you should be in a danger zone always அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அதாவது நீ டேஞ்சர்ல இருக்கேன்னு பயப்படாத, நீ வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். உனக்கு எந்த பிரச்சனையும் எந்த ப்ராப்ளமும் இல்லாம கூலா ரிலாக்ஸா இருக்கிறேன்னா ஒரு இடத்துல தேங்கிட்டேன்னு அர்த்தம், வளர்ச்சி இல்லை. இப்போ நீங்க வந்து டேஞ்சர் சோன்ல இருக்கிறது நல்ல அறிகுறி, வளர்ந்துகிட்டு இருக்கீங்க பாய் அப்படின்னு சொன்னேன். இப்படி சொல்லிட்டீங்க, இவ்வளவு பெரிய விஷயத்தை இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவரோட வாட்ஸ்அப்ல அந்த பெர்மனண்டா ஒரு லெட்டர்ஸ் எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க தெரியுமா, அதுல 2018லயே 19லயே இந்த டைலாக் வச்சாரு.
19.
நான் இப்ப இதுல உட்கார்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வச்சிருக்காரான்னு செக் பண்ணலான்னு பார்த்தேன், அதே டைலாக் தான் வச்சிருக்காப்புல. ஆங்கில புலமை இல்லாதவன்ட்டே ஒரு ஆங்கில கவிதையை வர வச்ச பெருமை சதாமுக்கு தான் சேரும். அது மாதிரி இப்ப நான் மோகன் சார்ட்ட எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு பொண்ணை பாக்குறீங்க, என்ன டைரக்டா பொண்ணுக்கு வந்துட்ட அப்படின்லாம் நினைக்கிறேன்.
ஏன்பா என்னப்பா நேரம்? சரி ஓகே வாங்க வாங்க,
இல்ல சார், கவிதை பெண் இருவரையும் நம்ம தனிச்சு பார்க்க முடியாது.
தனிச்சு பார்க்க முடியாது.
ஒரு கவிஞன் வந்து கவிதை எழுத ஆரம்பிக்கிற ஆரம்ப காலத்துல பெரும்பாலும், நான் எல்லாரையும் சொல்லல, பெரிய பெரிய மகான்கள்லாம் இருக்காங்க, பெரும்பாலான கவிஞர்கள் பெண் மீதான கவிதையில தான் ஆரம்பிக்கிறாங்க. அதனால இப்ப நான் ஒரு
அப்ப பெண் கவிஞர்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்ல, பெண் கவிஞர்கள் ஆணை நினைச்சுப்பாங்க, இல்ல பெண் அவங்களோட பெருமையை நினைச்சு அவங்க எழுதிப்பாங்க. நான் இப்ப
இல்லை இப்போ சார் சொன்னதுக்காக ஒன்று சொல்றேன். பெண் கவிஞர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து மாதவி கோவலன், இது ஏன் அவங்களுக்குள்ள அந்த கேப் வந்ததுன்னா, மாதவின்ற வந்து ஒரு நம்ம வந்து சொல்லித்தரும் போது அவங்கள வந்து தவறா ஒரு விலை அது மாதிரி ரேஞ்சில் பார்க்கணும்.
நான் தான் கேட்டேன்.
அவங்க வந்து ஆடல் கலை, பாடல், கவிதை கலை, அவ்வளவு அருமையான கவிதைகளை படைக்கக்கூடிய ஒரு நபர் பெண் கவிதை.
நமக்கு தெரிய போனா மாதவி
யாரு மாதவி சொல்றீங்களா சார்? சார் இந்த நிமிஷம் வரைக்கும் மாதவிய ஒரு நடன கலைஞரா மட்டுமே தான் எனக்கு தெரியும். அவங்க ஒரு கவிதை எழுத
அவங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை வரத்துக்கு காரணமே அவங்களோட கவிதை. ஒரு ஆடவனை ஒரு பெண் வர்ணிக்கிற அந்த கவிதை நடையில தான் கோவலன் வந்து அவங்க மேல வந்து ஒரு காழ்ப்புணர்வு வருது.
டவுட் படுறது.
ஒரு பெண் நீ ஆடவனை இந்த அளவுக்கு ரசிக்கிறிய அப்படின்னு.
பொசசிவ் ஆயிட்டாப்ல.
ஆமா, அப்படி ரசிக்க கூடாதுன்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால பெண் கவிதைகள் சொன்ன மாதிரி அவங்களே இல்லை, எல்லாரும் ரசிப்பாங்க. வெளிப்படுத்துற இதுகள் வந்து குறைவு.
ஓகே.
இப்போ நம்ம இப்ப திரை உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம தாமரை அம்மா வந்து அந்த ஒன்றாய் இரண்டாய் அவங்களோட பெரிய லெவல்ல ஏற்படும்.
அருமையான போயட் சார் அவங்க.
இதெல்லாம் ஆண்கள் அவங்க வர்ணிச்சு எழுதின பாடல்கள் தான். அதனால
அனுபவங்கள் வலிய வரிகளா மாத்த நான் முயற்சி பண்ணுவேனே தவிர, எனக்கு இப்ப சடனா வந்து கேட்டு இப்படி ஒரு கவிதை சொல்ல எனக்கு சொல்ல தெரியாது. என்ன வந்து ஒரு பெண்ணா நினைச்சுக்க ரொம்ப கஷ்டமான விஷயம் தான், என்ன பெண்ணா நினைச்சுக்கன்னு சொல்றது.
இல்ல, நீங்களும் அழகா தான் இருக்கீங்க, இன்னும் தாடி வச்சிருக்கீங்க.
இல்ல நான் இல்ல இப்ப வந்து ஒரு பெண், இப்ப நான் வந்து
அந்த ஒரு படத்துல போலீஸா இருப்பாங்க, கார் ஓட்டிட்டு போறாங்க, நல்லா அழகா தானே இருக்கும், பொம்பளை பிள்ளைய படத்திருக்க வேண்டியதா இருக்கு.
இவ என்ன ஒரு பெண்ணா நினைச்சுக்கோங்க. நான் வந்து திடீர்னு சடனா வந்து இப்ப நீங்க ஒரு காலேஜ் படிக்கிறீங்க, நான் அந்த காலேஜ்ல ஒரு படிக்கிற பொண்ணு, அந்த டைமுக்கு நீங்க போயிடணும், டைம் டிராவல் பண்ணி சடனா கேக்குறேன், உங்களால அப்படி கவிதை சொல்ல முடியுமா?
ஓகே. ஓ அப்ப என்ன சொன்னதுன்னா, உன்னை கண்ட நாள் முதலாய் உன் நினைவுகள் என்னை சூழ்ந்தது, நம் விரல்கள் உரசவில்லை உள்ளங்கள் உரசுகிறதோ, நம் விரல்கள் உரசவில்லை உள்ளங்கள் உரசுகிறது, இது என்ன காதலா?
ம் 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 ஆஹா.
எனக்கு ஒரு டவுட்டு, இது நீங்க காலேஜ் படிக்கிறப்ப சொன்னதா இல்ல இப்ப ஏதாவது காலேஜ் போகும்போது சொன்னதா?
சொல்லுங்க.
சொல்றேன். இன்னைக்கு வந்து ஒரு 2 தோட்டத்துக்கு போனோம். அதாவது இந்த நவீன காலத்துல சார் 1 லட்ச ரூபா போட்டா அந்த 1 லட்சத்தை எப்படி 2 லட்சமா மாத்தலாம், 1 கோடி போட்டா எப்படி 1.5 கோடியா மாத்தலாம்னு ஒரு பிசினஸை தேடி அலையிற டைம்ல ஒரு 5 கோடியை போட்டுட்டு அது 1 கோடியா மாறுற ஒரு தொழிலை கையில எடுத்து ஒரு தோட்டத்தை உருவாக்குறாங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க.
ஓகே. Business mind, business mind. Oh okay okay.
அதை பார்த்து எனக்கு பயங்கர வியப்பு. அப்படி இவங்க பாடுபட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள விளைநிலங்கள் விற்பனைக்கு போகுது. விலை விலை போகிறது, விலை இல்லாததால்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ வந்து விலை விலை போனது அப்படின்னு, அது எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்று சொல்லுங்க. நீங்கள் சொன்னதே தான். விலை விலை இல்லாததால் விலையானது விலை போகுது,
ஓகே ஓகே. அதாவது விலைன்னு நம்ம சொல்றது விளைச்சல் நிலம்.
விளைச்சல்.
விலை இல்லாததால், விளைச்சல்ல காசு இல்லாததால் விலை போகிறது. விலை விளைச்சல் இல்லைன்னா விலை போகிறது. இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அனுபவங்களை தான் எனக்கு வரிகளா அதை வரிகளா கொண்டு வர முடியுது. அது எனக்கு அவங்க சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்லி எழுதுங்கன்னு சொன்னா எழுத முடியாது. அப்படி எழுத தெரிஞ்சிருச்சுன்னா கவிஞன். இப்ப நம்ம நம்ம அனுபவங்களை வரிகளாக்குறோம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த பசியை பத்தி நான் ஒரு விஷயம் எனக்கு வந்தது. ஆக்சுவலா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பசித்திருப்பது தவம், பசியோடு இருப்பது ரணம். பசித்திருப்பதுன்னா எல்லாம் இருக்கும், அறு சுவைகளும் இருக்கும். ஆனா நான் இறைவன் மேல கொண்ட அன்பால இஸ்லாமியரா இருக்கட்டும், கிறிஸ்தவரா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், விரதங்கள் இருப்பாங்க. அது வந்து நான் வாலண்டரியா பண்றது. பசித்திருப்பது தவம், பசியோடு இருப்பது ரணம். அறு சுவை உணவு எனக்கு வேணும்னு தோணும், சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது, பசியோட இருக்கிறேன் நான், அது வந்து ரணம். ஓகேங்களா? அது அது இதுவே ஒரு ரெண்டு வரியில ஒரு கவிதை மாதிரி தெரியுதா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
புரியுது புரியுது. நான் அதை ஏன்னு சொல்லிடுறேன், வாலண்டியரா இருக்கிறது வாலண்டியரா இல்லாம அதுவா பசி வருது.
இல்லை, என்னன்னா இதான் சொல்லுவாங்க, இருக்கும் போது சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம், இல்லாத போது சாப்பிடாம இருக்கிறது பேர் விரதம் கிடையாது, பசி.
விரதம் இல்லை, பசி.
சொன்ன அந்த ரணம்
அதான் அந்த அது வந்து ஒரு ரணம். அது அந்த ரணத்தை நான் ஒரு 2 நாள் ஃபீல் பண்ணப்போ அதன் தொடர்ச்சியா இன்னொரு கவிதைன்னு சொல்லலாமா?
சொல்லிக்கோங்க, நீங்க தான் கவிதை.
சொல்லிடவா? சரி, இன்னொரு கவிதை வந்தனே.
உங்க கவிதை கேட்க தான் கேமரா ஆன் பண்ணேன், சொல்லட்டுமான்னு கேக்குறீங்க.
சரி, முதல்ல நம்மளுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரணும். நம்ம கவிதை தான் சொல்றோமா, எதிர்க்க இருக்கிறவங்க என்ன கிண்டல் பண்ணுவாங்கன்ற என்ன ஓடுறதுனாலதான் அந்த சந்தேகம் வருது. சரி, அவங்க கிண்டல் பண்ணா பண்ணிட்டோம். அதோட தொடர்ச்சியா வந்தது பசியோட இருக்கும்போது எழுத வந்தது என்னன்னா, முன்வயிறு உள் சென்று முதுகெலும்பை கேட்டது நலமா என்று. நீயாவது நல்லா இருக்கியா பசியில? முன்வயிறு அப்படியே ஒட்டி முதுகெலும்போட சேர்ந்துருச்சு சார்.
நீ கவிஞன் தாயா?
நான் இவரு இதுக்கு முன்னாடியே 5-6 கவிதை சொன்னாரு. அப்பெல்லாம் கூட எனக்கு வீடியோ தோணல, வீடியோ எடுத்து போடணும்னு. இந்த கவிதை சொன்னோன்னு தான் கண்டிப்பா இந்த வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு தோணுச்சு.
இல்ல, இது வந்து பசி இல்ல, அதான் பசித்திருப்பது பசியோடு இருப்பதோட தொடர்ச்சி தான் இது.
திரும்பி சொல்லுங்களேன்,
பசியில இருந்தப்போ ஃபீல் ஆனது என்னன்னா, வயிறு அப்படி ஒட்டுது. முன் வயிறு உள் சென்று முதுகெலும்பை கேட்டது நலமா என்று. பசியில வயிறு உள்ள போய் கேக்குது அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி அனுபவங்களை தான் என்னால எழுத முடியும். நீங்க ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து ஏதாவது எழுதுங்க அப்படின்னு சொன்னா வந்து அது வந்து ரொம்ப கஷ்டம்.
கவிதை தெரியுமா? அதாவது சொல்ல முடியுமா?
ஒரு பெண் வந்து காலேஜ்ல நின்று எனக்கு ஒரு கவிதை சொல்லுன்னு சொல்ற ஒருத்தர் நீங்க கேட்டா சொல்ல மாட்டாரா?
இல்ல, இந்த மாதிரி பெண்களுக்காக எல்லாம் கவிதைங்க நிறைய எழுதியிருக்கேன். ஏன்னா பெண்களுக்காக கவிதை எழுதாத கவிஞனே ஒத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. நீங்க
அப்போ நம்ம வந்து இதே இதுல கூட சொல்லியிருக்கோம், பாவை உன்னை கண்டெடுத்தேன், அதை பாறை என்று எண்ணிக்கொண்டு பாசத்துடன் சிலை வடித்தேன், சிலை வடிக்க சிறு உளியின் தலைவனானேன், அந்த சிலை உடைய மடையனானேனோ அப்படின்னு சொல்லி ஒரு லவ் பிரேக்கப்.
சார் கேமராவில தெரியுமா தெரியல, முடி மாட்டிக்கிச்சு சார்.
சீரியஸா
இது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு பொருள், ஒரு மெட்டீரியல் வந்து ஒர்த்தான கிட்ட நம்ம அன்பா இருக்கட்டும், இப்போ சார் மாதிரி, இப்போ ராஜா மாதிரி, ராஜா மாதிரி, pranav மாதிரி ஒரு அன்பான மனிதர்கள்கிட்ட வந்து நம்ம அன்பையோ கருத்துக்களையோ பரிமாறுறது தான் அது ஒர்த்து. தவறான ஆளுக்கிட்ட நம்ம ஒரு விஷயத்த ஒரு இது பரிமாறிக்கணும்னா அப்புறம் நம்ம தான் மடையணும்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் மேலே போட்டுன்னு நான் சொல்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம்.
இல்ல, அது மாதிரி ஒரு சூழல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆபீஸ்ல திட்டுவாங்க, தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டாத அப்படின்னு. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது நடந்த ஒரு இன்சிடென்ட், சும்மா தலையாட்டாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப போல வந்து நான் தஞ்சாவூர்காரனா இருந்தா நான் என்ன எழுதியிருப்பேன் அந்த இடத்துல அப்படின்றது ஒரு கவிதை.
நான் இதான் சொன்னீங்க
அப்படி ஒரு தோணல் வந்தது என்னன்னா, தஞ்சாவூர்ல இருந்து தான் வந்திருக்கேன், தஞ்சாவூர்ல இருந்து வாங்கி வரப்பட்டதல்ல அப்படின்னா தஞ்சாவூர் ஃபேமஸ் தலையாட்டி பொம்மை. தஞ்சாவூர்ன்றதுனாலே எதுக்கு எடுத்தாலும் தலையாட்டுவோம்னு நினைக்காதீங்க. தஞ்சாவூர் பொம்மை கிடையாது. தஞ்சாவூர்ல இருந்து வந்தவன் பயங்கர ரோசமானவன், வீரமானவன், எதையும் ஆராய்ந்து அணுகக்கூடியவன். அதனால வந்து தஞ்சாவூர் பொம்மை ஃபேமஸ்னோடனே தஞ்சாவூர்காரன பொம்மைன்னு நினைக்காதீங்க, எதுக்கு எடுத்தாலும் தலையாட்டுவான்னு நினைக்காதீங்க அப்படின்னு அந்த தஞ்சாவூர் பையன் பதில் சொல்லணும்னு நான் கவிதை எழுதினேன். ஆனா அந்த பையன் எதுவுமே சொல்லல, அது வேற விஷயம்.
ஆனா அவரு நீங்க சொன்னவரு தஞ்சாவூர்.
அவருக்கு தஞ்சாவூர். அதனால வந்து எனக்கு அந்த ஒரு
அவர் என்ன மாதிரிதான்
இந்த இது சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவனை கூப்பிட்டு நான் சொன்னேன். அவனுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் மச்சான்.
சார் உங்களை புகழ
ஆமா, தஞ்சையில் இருந்து வந்தவன் வாங்கி வரப்பட்டதல்ல.
சரி, நீங்க வந்து அந்த தஞ்சாவூர் உள்ளவர் வந்து உங்களுக்கு மேல உள்ளவரா?
இல்ல, என்னோட வேலை பார்க்கிறவர் தான்.
நீங்க கான்வர்சேஷன்
ஆமா, எங்க மேனேஜர் அவரை இது பண்ணும்போது இந்த விஷயத்த நான் அவருக்கு சொன்னேன்.
நீங்க அவருக்கு இதை போய் அவர்கிட்ட சொல்றான்னு சொல்லி கொடுத்தீங்க.
எனக்கு அது தோணுச்சு, நானா இருந்த அந்த இடத்துல என்ன சொல்லுவேன்னு. அதை சொன்னதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு ரொம்ப ஹாப்பி.
அவரு போய் அங்க கன்வே பண்ணாரா?
இல்ல, அது பண்ண முடியாது பிராக்டிக்கலா, அது சாத்தியமா? மேனேஜரோ ஜிஎம்ஏ போய் நான் வந்து டைலாக் என்ன விஜய் படமா இல்ல ரஜினி படமா, அதெல்லாம் இல்ல, எங்களுக்குள்ள சொல்லிக்க வேண்டியதா, அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடியும்?
இல்ல இல்ல, நீங்க உங்களுக்குள்ள சொல்லிக்கிறது இதே மாதிரி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு உலகம் ஃபுல்லா கேட்கும்.
கரெக்டா சந்தோஷம். இல்ல, இன்னொன்னு வந்து இந்த அனுபவங்கள் அப்படின்றத எப்படி சேகரிச்சுட்டே வரோம்னா, இப்போ நம்ம ரொம்ப உடஞ்சி போயிருக்கும் போது ஒருத்தன் வந்து திடீர்னு நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவான், பார்த்திருக்கீங்களா? ஒருத்தன் வந்து துவண்டு போய் இருக்கும்போது அவனுக்கு கொடுக்குற மிகச்சிறந்த ஆறுதல், மிகச்சிறந்த ஊக்குவிப்பு எது தெரியுமா? நான் பண்ண விஷயத்த நான் அவங்கள்ட்ட சொல்றேன். எனக்கு இவர் என்ன சூழ்நிலையில இருக்காருன்னே தெரியாது.
ம்.
ஆனா ரொம்ப டவுனா இருந்து ஃபீல் பண்ணி இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறவரை ஆறுதல் படுத்தவும் அவரை ஊக்கப்படுத்தவும் நான் ஒன்னே ஒண்ணுதான் பண்ணுவேன் அப்படின்ட்டு போயிடுவேன். ஏன்னா அவர் அந்த நேரத்துல மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால அப்படின்னு போயிடுவேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் தெளிஞ்சு நார்மலா இருக்கும்போது அவரை பார்த்து நான் என்ன பண்ணணும் என்ன பேசணுன்றதை பேசிக்கலாம். உடஞ்சி போயிருக்கிற இடத்துல அவர் தோலை தட்டி கொடுத்தா போதும், சரி, நம்மளை தட்டி கொடுத்து தாங்குறதுக்கு ஒரு கை இருக்கு, அந்த நம்பிக்கை வந்து வந்துருச்சுனாலே நீங்க மறுபடி சொல்லதிகாரத்தை யூஸ் பண்ணலாம், உரைநடை பேசலாம், கவிதை பேசலாம், செய்யுள் எழுதலாம். ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு இந்த மாதிரி நம்மளை ஏதோ ஆறுதல் சொல்லுதுன்ற பேர்ல எதையா சொல்லி நம்மளை கூட கொஞ்சம் சோகத்துல ஆழ்த்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு ஆறுதல் சொன்னதுக்கு எனக்கு தோணுன விஷயம், அவன் சொன்ன ஆறுதல் எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, கையை இழந்தவன்ட்ட வந்து, எப்பா இனி உனக்கு நகை வெட்டுற வேலையே இல்லப்பா, கவலைப்படாம இரு அப்படின்ற மாதிரி இருந்தது. புரியுதா உங்களுக்கு? கையே போயிடுச்சு, இனிமே எதுக்கு நீ நகை வெட்ட போற? கையே போயிடுச்சு, நான் எதுக்குடா நகை வெட்ட போறேன்? அது இல்லாம ஆறுதல் சொல்ற மாதிரி, கை இழந்தவனிடம் இனி நகம் வெட்டும் வேலை இல்லை என்று சொன்னானாம் ஒருவன். ஆறுதல், இது ஆறுதலா அப்படின்னு. இப்படி வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே நம்மளுக்கு தோன்ற விஷயத்த எழுதுறது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
யாரா கத்தி ஏத்துன்னு வராம போயிட்டா சரி,
ஆனா அது இருடா, இன்னொரு கையில வந்து வெட்டுறடான்னு ஒண்ணு சொல்றேன்.
யாரா கத்தி ஏத்துன்னு வராம இருந்தா சரி.
இல்ல, அது கரெக்ட் தானே. சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஆறுதல் சொல்றவங்க அப்படி இருப்பாங்க. எப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல தெரியாது அப்படின்றத தாண்டி நம்ம இருக்கிறத கூட கொஞ்சம் அவங்களுக்கு புரிதலே இருக்காது. சம்டைம்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் அந்த மாதிரி நகை வெட்டுற வேலையே இல்லப்பா, கையே போயிடுச்சு அப்படி. கை போன அப்புறம் நகத்தை பத்தி நம்ம யோசிக்க போறோம் இல்லையா? அந்த மாதிரி.
நோ அவர் வேறங்க, அவர் டென்ஷன் ஆகுறாரு.
அப்புறம் நாங்க இப்ப வந்து இங்க யாருமே பிறக்கும் போது கவிஞர்கள் கிடையாது. இங்க வந்து கவிஞர்கள் வந்து மிக மிக குறைவு. ஓகேவா? கவிதைய திருத்தம் செய்யறவங்க இங்க அதிகம். கவிஞர்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு கண்ணதாசன் இருக்கலாம், பட்டுக்கோட்டை அவர் இருக்கலாம், இல்ல வாலி சார் இருக்கலாம், வைரமுத்து இருக்கலாம், இப்போ மோகன் சார் இருக்கலாம். இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கான்னு நம்ம கவிஞர்களை சொல்லிடலாம்.
ராஜா சார் இருக்கலாம்.
கவிதை திருத்தம் செய்யறவங்க வந்து 100 கோடி பேர். இந்த கவிதை இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த கவிதை அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு சாமானியனும் அந்த கவிதையை வந்து திருத்தங்கள் சொல்லுவாங்க. அது மாதிரி இப்ப நான் கேட்கறது, நீங்க சாமானியனா ஒரு கவிதை சொல்ல சொன்னா நீங்க எதை பத்தி சொல்லுவீங்க? உங்களுக்கு எதுல ஒரு நாட்டம் இருக்குதா?
எனக்கா டக்குன்னு தெரியல, நீங்க இவ்வளவு கேட்கறதுனால அவ்வையாரோட கவிதை ஒண்ணு சொல்றேன். ஆனா ஒருத்தவங்க திட்டுறதுக்காக சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த காலத்திலேயே புரியல, இந்த தூய தமிழ்லாம் இருந்த காலத்திலேயே 8.25 லட்சணமே
கவிதைக்கு அழகு என்ன தெரியுமா பிரணவ்? இடைமறிக்கிறதுன்னு தப்பா நினைக்காதீங்க. கவிதைக்கு அழகு சொல்ற விதமும் தான். ஓகேவா? நீங்க அதை பொறுமையா ரசிச்சு, அப்படி நீங்க ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் மனப்பாடம் பண்ணிட்டேன்னா போடு போடுன்னு சொல்லக்கூடாது. பொறுமையா சொல்லுங்க.
வேகமா சொன்னா வந்துருமேன்னு பார்த்தேன், பொறுமையா சொல்லி பாக்குறேன்.
இல்ல பொறுமையா சொல்லுங்க.
8.25 லட்சணமே எமனேரும் பரியே முட்டமேற் கூரையல்லா வீடே மட்டில் பெரியமை வாகனமே குலராம தூதவனே யாரை யாரா சொன்னேன். 8.25 லட்சணமா, 8.25னா அவ லட்சணமே, அவ லட்சணமே, எமனேரும் பரியே எமனேரும் பரியேனா எருமை, ஏகால் லட்சணமே எமனேரும் பரியே மட்டில் பெரியமை வாகனமே, அது கரெக்டா தெரியல.
ம் ம்
முட்டமேற் கூரையிலா வீடே குட்டிச்சவரேன்னு அர்த்தம்.
ம் எதுக்கு அர்த்தம் தெரியலன்னு சொன்னீங்க?
மட்டில் பெரியமை வாகனமே.
அதுக்கு யாராவது தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்க சார்.
கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு தெரியல, இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
வேற அந்த இன்ஃபுளுசர் மாதிரிலாம் தெரியலன்னு சொல்றாங்க. நான் ஒத்துக்கிறேன் தெரியலன்னு.
ஒத்துக்கிறவங்கள பெரிய ஆள் ஆக மாட்டாங்க பிரணவ். தெரிஞ்ச மாதிரி பில்டப் பண்ணிடு, அவ்வளவுதான்.
ஆக்கு பொறுமையா ஆக்குவாங்க.
வளரும் போது ஒத்துக்கணும்பா, வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் செஞ்சது கரெக்டுன்னு
வளர்த்ததுக்கு அப்புறம் கம்மியா பேசிக்கலாம்.
கண்டிப்பா.
குலராம தூதுவனே அப்படின்னா அனுமானன் ராமரன் வாகனமே, ராமன் வாகனமே.
ம் ம் ம்
குலராம தூதுவன் தூதுவன் அப்படின்னு சொல்லலாம், வாகனமே சொல்லலாம்.
ம் ஆ
அனுமான்னா குரங்கு, குரங்கே யாரை யாரா சொன்னார், யாரை பாத்திரா சொல்ற அப்படின்னு.
ம்
அவலட்சணமே எருமையே யாரை பாத்திரா சொல்றேன்னு அந்த காலத்திலேயே அப்படி சொல்ற மாதிரி.
ம்
அது கொஞ்சம் கொஞ்சம் உங்களை மாதிரி ஆட்களை படிக்கவும்
ஓகே ப்ரோ, உண்மையிலே அருமை ப்ரோ. நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இவ்வளோ டீட்டெயிலாக நான் அதை, அதான் அந்த கவிதையை கவனிச்சு அதில் என்ன அர்த்தம் நான் இது பண்ணதில்லை. ரொம்ப நன்றி இதை சொன்னதுக்கு. எப்பவுமே நான் வந்து ஒரு இடத்துல ஜேர்னலிசம் படிச்சப்போ என்னோட குருநாதர் வந்து சொல்லுவாரு, மு மேத்தாவோட ஒரு புக்கு படிங்க. மேத்தா சார் இருக்கார்ல சார், அவரோட ஒரு புக்கு படிங்க.
சரி சொல்லுங்க.
படிச்சு முடிச்சுட்டு குறைஞ்சது உங்களால ஒரு 10 கவிதையாவது எழுதாம இருக்க முடியாதுன்னு. அதாவது இப்ப என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் ஒரு விஷயம் என்னோட பார்வையில ஒரு விஷயம் இருப்பேன். அது நான் அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவரோட ஒரு புஸ்தகம் நீ படிச்சுட்டேன்னா அதுல இருந்து ஒரு 10 கவிதையாவது குறைஞ்சது நீ எழுதியே தீருவ அப்படின்னாரு. புரிதலோட படிச்சேன்னா அப்படின்னாரு. அது மாதிரி இப்ப பிரணவ் சொன்ன அந்த ஔவையார் கவிதையில இருந்து என்னோட புரிதல்லாம் அடுத்து என்ன மாத்தி ஔவையார் அளவுக்கு நம்ம யோசிக்க முடியாது, பட் நம்ம ரேஞ்சுக்கு அதை.
ஆக்சுவலா ஔவையார் வந்து நீங்க ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச திருத்தம் ஒன்று சொல்றேன், இது யாராவது கமெண்ட்ஸ்ல கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால சொல்றேன். ஔவையார், ஒட்டக்கூத்தர், கம்பர் வர்றார், கபிலர், நக்கீரர், இவங்கெல்லாம் வந்து புலவர்கள். ஔவையார் வந்து புலமை, புலமை வேற கவிதை வேற.
ஆஹா ஓஹோ
இது தெரிஞ்சவங்களும் கண்டிப்பா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே. புலவர்ன்றது
புலவர் வேற, கவிஞர் வேற, புலமை வேற, கவிதை வேற.
ஓகே.
ஸோ இது இது
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
சின்ன விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ஒரு இதெல்லாம் நம்ம வந்து பேசல, இதை நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்க்குறவங்க நிறைய பேர் தெரிஞ்சு இருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது ஒரு முக்கியமான பதிவாக வச்சு சொல்லிக்கிறேன்.
ம் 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 ஓகே.
உமிழ்நீரை பத்தி ஒரு இது சொன்னீங்க,
ஆமா, உமிழ்நீருடன் தான் உணவருந்துகிறோம். அதற்காக உமிழ்ந்த நீரை உணவாக்கி கொள்ள முடியுமா?
சூப்பர்.
உணவு அருந்துறது உமிழ்நீரோட தான் சாப்பிடுறோம், ஓகேவா? அதனால வந்து நான் எச்சை துப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த எச்சில என்னால உணவாக்கிக்க முடியாதுல்ல. வாயில இருக்கிற வரைக்கும் தான் அந்த உமிழ்நீருக்கு ஒரு மரியாதை. வாயை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம அசிங்கமா பார்க்க ஆரம்பிச்சிடறோம். கரெக்ட் தானே சார்?
எச்ச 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 இல்லை உண்மை.
ஆமா
தொண்டை வரைக்கும் தான் உமிழ்நீர், தொண்டையிலிருந்து வெளியில வந்து அது எச்சில்.
ஆமா. வெளியே வந்துருச்சுன்னா எச்சில் தானே.
சொல்லுங்க.
பெரும்பாலானவர் வந்து மோசமான சூழ்நிலையில் பயன்படுத்தும் வார்த்தை மயிரா போச்சு. அந்த மயிரின் வர்த்தகம் பல்லாயிரம் கோடிகளில் அப்படின்றது.
இல்லை, நீ சொன்ன மாதிரி இந்த முடி கூந்தல் ஏன்னா ஒருத்தரை ஒரு முக்கியமா ஒரு பெண்ணை அவமானப்படுத்தணும், இழிவுபடுத்த, அப்படி நல்லா சொன்னா இழிவுபடுத்துதல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களோட அந்த கூந்தலை வந்து வெட்டி விடுவாங்க.
ம் இழிவுபடுத்துறது. இழிவுபடுத்துறது. ம்
இது நம்ம படங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க.
ஓ ஓ ஓ ஆ
அது பெரிய நிறைய படங்கள்ல வரும்.
விஜய் சார் படத்துல.
இது அந்த காலத்துல இருந்தே வர இதுகள் தான் இது. இப்போ மைனான்னு ஒரு படம் வந்தது, அதுல கூட பாத்தீங்கன்னா அதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணை பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ வர சீரியல்லாம் கூட இது வருது.
ப்ரோ நீங்க ஒரு பெரிய கவிஞர்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பெரிய கவிஞரா கவிஞர் நான் ஒத்துக்கிறேன்.
அப்படியா? ஆ
பெரிய கவிஞராக நீங்க இப்ப கண்டுபிடிச்சிடலாம். ஆடியன்ஸ் நீங்க அதை ஃபுல்லா கேளுங்க. இதை சொல்ற பதில வச்சு நீங்க கீழே சொல்லுங்க. ஒரு சுச்சுவேஷன்,
சொல்லுங்க பாப்போம்.
இந்தியன் ஒன் படத்துல கமலஹாசன் சார், அதாவது அப்பா கமலஹாசன் சார் வந்து அவங்க பையனை கொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து ஏங்க
ஆ ஏங்க அதுல சுஜாதா தான், அவர் தான் நினைக்கிறேன்.
நம்ம
சங்கரோட பெரிய பலமே அவர் தாங்க. ஆனா அதுல வந்து கமலஹாசன் பையனை கொல்ல போகும்போது அவங்க மனைவி ஏதோ ஆசுவாசப்படுத்துற மாதிரி அது சுஜாதா வேற லெவல்ல அதை பண்ணியிருப்பாப்புல நியாயப்படுத்துறதுக்கு.
கவிதை சொல்லுவாங்க.
நீங்க ஏன்ட்டன்னு கேட்டீங்கன்னா இப்போ நான் வேற ஒரு கவிதை எழுதுனதை இதுல மேட்ச் பண்ணிக்கலாம். கவிதைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் பாத்தீங்களா, கவிஞன் ஆயிட்டேன். அந்த இடத்துல நானா இருந்தா இப்ப கமல் வந்து அவங்க ஒய்ஃபை எப்படி கன்வின்ஸ் பண்ணான்னா, அவர் பையன் கெட்டவன், அதை எப்படி சொல்லலாம்னா, என்னுள் இருந்து வந்தது என்பதற்காகவே மலத்தை அள்ளி மடியிலா வைத்துக் கொள்ள முடியும். எனக்குள்ள இருந்துதான் மலமும் வந்தது, அது எனக்குள்ள இருந்து வந்ததுன்றதுக்காக நான் எடுத்து மடியில வச்சுக்க முடியுமா? என் பையன் அவ்வளவு மோசமானவன் ஆயிட்டான், அதாவது அவன் ஒரு கழிவா மாறினதுக்கு அப்புறம் அவனை எப்படி நான் எனக்குள்ள வச்சுக்க முடியும், என்னோட எப்படி வச்சுக்க முடியும் அப்படின்னு நான் கேட்குற மாதிரி எழுதியிருக்கேன் சார்.
சூப்பர் சூப்பர்.
குருமானி படத்துல ஒரு டைலாக் கொண்டு வரும், ஐயோ நான் கொடுத்த பால்லாம் ரத்தமா போதே அப்படின்னு அந்த டைலாக் கேட்டு அந்த சமூகமே தெரிஞ்சுச்சுன்னா சீமான் வந்து நந்தன் படத்தை ஆடியன்ஸ் பேசிப்பாரு. அந்த டைலாக் ஞாபகம் வருது நீங்க சொல்லும் வந்து.
ஆமா ஆமா. அதாவது வரி வரியா பேசுற வார்த்தைகளோட ஒரு ஒரு வார்த்தை இரண்டு வார்த்தையை வந்து ரொம்ப கனமா இறக்கி மனசுல பதிய வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அதெல்லாம். மௌன கவிதைகள் இருக்கு நிறைய.
மௌன கதைகளை
மௌன கவிதைகள்னா இப்போ உதாரணத்துக்கு ரஜினி சார் வந்து ஒரு படத்துல அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஏமாத்திடுவாங்க. அப்ப போல அந்த இடத்துல பேசுறதுன்னா வசனம் நிறைய பேசிருக்கலாம். உடனே அவர் வந்து இப்படி பாரு, அது அது வந்து ஒரு
அது
தர்மதுரை, தர்மதுரைன்ற படம்,
மௌன கவிதைன்னே சொல்லலாம். தர்மதுரை அதை விட என்ன கவிதை எழுதிட முடியும்?
நித்தம் ஒரு முத்தத்திற்கு அப்படின்ற ஒரு டைட்டில்ல நானா எழுதி அது இப்போ கூட நிறைய தடவை சொல்லி பார்த்துப்பேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அந்த டைட்டில்னா, நித்தம் ஒரு முத்தத்திற்கு என்னை குத்தகை எடுத்தவளே, குத்தகை முடியும் முன்னே நெஞ்சை குத்திவிட்டு சென்றதேனோ, கன்னிமேல் என்னை அடித்து காதல் கடலிலே விழித்து விட்டு, கன்னிமேல் என்னை அடித்து காதல் கடலிலே விழித்து விட்டு, வெண்மண்ணில் நீ அமர்ந்து என்னை வேடிக்கை பார்ப்பதேனோ, நித்தம் ஒரு முத்தத்திற்கு, நித்தம் ஒரு முத்தத்திற்கு என்னை குத்தகை எடுத்தவளே, குத்தகை முடியும் முன்னே நெஞ்சை குத்திவிட்டு சென்றதேனோ, காலங்கள் பல கடந்தாலும் என் வாழ்க்கை மாறாது, என் வாழ்வியல் எப்போதும் என்னோடு, என் வாழ்வியல் எப்போதும் என்னோடு.
இது வந்து
சார் வேற லெவல் சார். இதை வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க சொன்னதை
இது நீங்க சொன்ன மாதிரி இப்போ இருக்க இளைஞர்களுக்கும் சொல்லிக்கலாம்.
சார், அதான் இளைஞர்களுக்கு நான் நீங்க எழுதின, நீங்க இப்ப சொன்ன விஷயங்களை நான் வரியாவும் போடணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நீங்க தயவு செய்து உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன்.
எடிட்டிங்ல பண்ணிடலாம்
அதுல இன்கேஸ் அவர்கிட்ட வரிகளை வாங்கி போடனாலும் போடுங்க, கரெக்ஷன் மிஸ்டேக்ஸ் இல்லாம கரெக்டாக போடுங்க.
இப்ப இல்லை, நம்ம சொல்ல வந்ததே என்னன்னா, அப்போ நான் எனக்குள்ள சொல்லிக்கிறதும் அதுதான்.
ம்.
ப்ரோ.
அப்ப முன்னாடி ஒண்ணு சொன்ன மாதிரி
எடிட்டர் நான் இருக்கேன், அது ஸ்லோ மோஷன்ல போட்டு நீங்க எழுதி கொடுத்துருங்க, நான் அதை டைப் பண்ணி
ஆ.
இப்ப நானே எனக்குள்ள சொல்லிக்கிறது தான் இது.
போட்டுருவேன்.
ம்.
என்னன்னா, காலங்கள் பல காலம் நிச்சயமாக ஒருத்தவங்க தவிர ஒருத்தவங்க நம்ம கூட பழகுறோம், இதெல்லாம் காலச்சக்கரம்.
ம்.
ஒரு ஒரு சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு அனுபவம், ஒரு புத்தகம். நீங்க சொன்ன மாதிரி சுஜாதா இதெல்லாம் ஒரு புத்தகம். புத்தகத்துல ஒரு சின்ன ஒரு பக்கம்
ம்.
ஒரு நிலவரம், ஒரு அவமானம், ஒரு காதல், ஒரு சொந்தம், ஒரு நட்பு, எல்லாமே ஒரு ஒரு பேஜ், ஒரு பேஜுக்காக ஒரு புத்தகத்தை வீணாக்குறது வந்து நல்லது கிடையாது.
ம். ம்.
படத்துல ஒரு சின்ன பையன் ஒரு 10 வயசுல மாதிரி இருக்கும். தர்மத்துக்கும் தானத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, எதிர்பார்க்காம செய்யறது தர்மம், எதிர்பார்த்து செய்யறது தானம் அப்படின்னு. அது ஞாபகம் வந்தது, பதிவு பண்ணணும்னு நினைச்சேன்.
உண்மை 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 உண்மை
பிரணவ், ஆஹா
நான் எழுதுறது இல்ல, பழைய படத்துல பார்த்தது.
உண்மை உண்மை.
சார், உங்களோட வேலைகளுக்கு இடையில நான் உங்களை மீட் பண்ண வந்து என்ன பார்க்க பிரணவ் வரான்னு சொல்லி நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ண உடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இந்த அன்டைம்ல எங்க கூட உட்காந்து இவ்வளவு நேரம் உங்களோட டைமை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதனால
நிறைய எழுதி வச்சிருக்காரு. இப்ப இதை பார்த்து யாராவது சான்ஸ் வராதா அப்படின்னு தான் வரணும்னு தான் நான் நினைச்சு வீடியோ எடுத்து சொன்னேன். நான் அவர் வேணாம் வேணாம் சொல்லிட்டு இதை நீங்க சொல்லுங்க, நிறைய கவிதை வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் சொல்லியிருக்காரு, நிறைய எழுதி வச்சிருக்காரு. சார் ரொம்ப சார் வந்து ப்ரோ எனக்கு ரொம்ப மாசம் தெரியும், ஒரு 10 மாசம் மேலேயே எனக்கு தெரியும். ஸோ பார்க்கும்போது இந்த டைரி இந்த டிரா வந்து
மறுபடியும் கவனிச்சிங்க, 10 மாசங்க ஒரு கற்பத்துல சம்பந்த அளவுக்கான ஒரு நட்பு இது. 10 மாசம் சமந்திருக்கோம் நட்பை பார்த்துக்கோங்க.
இன்னைக்குதான் வெளியே வந்திருக்கு நட்பு. அந்த எதாச்சும் அந்த டிரா திறந்து பார்க்கவும் தான் தெரியுது. இது இந்த டிரா திறந்து பார்க்கறது எனக்கு 10 மாசம் இருக்கு. 10 மாசம் வந்தோம். கவிதை நிறைய இருந்தது, நிறைய என்ன எழுதி வச்சிருக்காரு. ஸோ ராஜா
துறையில வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்திருக்காங்க. அந்த வரிசையில மோகன் சாரும் டெஃபினட்டா அதுல இருக்காரு, இன்னும் பெருசா வருவாரு.
நீங்க நிறைய சொல்லிட்டீங்க, நீங்க நிறைய. அதுக்கப்புறம் சார் வந்து இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம் சொல்லுவோம் வந்து சாரும் ஒருத்தவங்க இருக்காங்க, நான் கேட்கறேன் அவைலபிலிட்டி இருக்காருன்னு கேட்கறேன் அப்படின்னாரு. ஸோ அவரும் பக்கத்துல இருந்து கால் பண்ண உடனே வந்தாங்க. ஸோ 2-3 படத்துல கம்மிட்டா இருக்காங்க. ஸோ அதை பத்தி இன்னும் விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல அவரு சொல்லுவாரு. சார் இந்த ஆடியன்ஸ்க்கு நன்றிகள்.
வணக்கம். இந்த வாய்ப்புகளை கொடுத்த பிரபன்,
நீங்க வந்ததுக்கே நன்றி, நாங்க தான் சொல்லணும்.
பிரணவ் ஹரிஹரன்.
நம்ம பிரபன் ஹரிகரனுக்கும் நம்ம நண்பர் ராஜா அவர்களுக்கும் என்னோட
யூடியூபர் பிரணவ்
யூடியூபர் பிரணவ் ஹரிகரன் அவர்களுக்கும் இந்த வயசுல நிறைய நாலேஜ் வச்சிருக்காரு.
சார்
நிறைய விஷயங்களை வந்து உலகத்துக்கு சேர்க்கணும், மக்களுக்கு தெரிஞ்சவங்களை எங்கெங்க யாரா இருக்காங்க, இவர் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பிரபலமாகாத நிறைய விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறவங்கள அவர் மூலியமா வெளியே கொண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிகளை பண்ற நம்ம பிரணவ் ஹரிகரன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
கொஞ்சம்
நல்லா வருவீங்க, நல்லதே நடக்கும்.
நன்றி சார்.
வணக்கம்.